Hello friends, welcome to Tamil Stock Buzz channel. இந்த வாரம் நிஃப்டி ரொம்ப வாலட்டைலாவே இருந்தது. நிஃப்டியோட டே சார்ட் ட்ரெண்ட் என்ன சொல்லுது? நிஃப்டி பேரிஷ் ட்ரெண்டுக்குள்ள போயிடுச்சா? செக்டோரல் இண்டிசஸ்ல இந்த வாரம் ஏற்றம் தந்தது எந்தெந்த செக்டார்ஸ், இறக்கத்துல எந்தெந்த செக்டார்ஸ் இருக்கு, ஏற்றம் தந்த செக்டார்ஸ்ல மேன் ஆஃப் the match எந்த ஸ்டாக்ஸ், இதெல்லாம் பத்தி தான் இன்றைய வீடியோல பார்க்க போறோம். வீடியோவோட கடைசியில பத்து ஸ்டாக்ஸ் ரொம்ப ஷார்ப்பா ஃபாலோ ஆயிருக்கு. அந்த ஸ்டாக்ஸ் எந்தெந்த ஸ்டாக்ஸ், அந்த ஸ்டாக்ஸ் உங்க போர்ட்போலியோல இருந்தா உஷாராயிடுங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது நிஃப்டி பிப்டியோட டே சார்ட். ஆல்ரெடி இதுல டுவெண்ட்டி டே மூவிங் ஆவரேஜை பிரேக் பண்ணி கீழே தான் கேண்டில் இருக்கு. இதுக்கப்புறம் ஃபிஃப்டி டேஸ் மூவிங் ஆவரேஜ்ல சப்போர்ட் எடுத்து நிஃப்டி மேல ரிகவர் ஆகுமா இல்ல இன்னும் கீழே போகுமா, வரப்போற வாரங்கள்ல இதை பார்ப்போம். டீட்டெயிலா பார்க்கறதுக்கு நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சார்ட்டை பார்ப்போம். நிஃப்டி ஃபிஃப்டி ஆல்ரெடி ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல கிளியரா நமக்கு இண்டிகேட் பண்ணிடுச்சு, நெகட்டிவ் சென்டிமெண்ட்ல தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. எல்லா moving average twenty, fifty, two hundred மூணு மூவிங் ஆவரேஜுக்கும் கீழே தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அதே போல பிவட்டை வச்சு பார்த்தாலும் S one support one support two break பண்ணி எஸ் த்ரீல சப்போர்ட் எடுத்து ஒரு ரிகவரி காட்டியிருக்கு. ஃபிஃப்டி டேஸ் மூவிங் ஆவரேஜை டச் பண்ணியிருக்கு. இங்க இது டெம்பரரியா டச் பண்ணிட்டு மறுபடியும் கீழே இறங்குறதுக்கு தான் அதிக வாய்ப்பு காட்டியிருக்கு ஷார்ட் டேர்ம்ல. எப்படி பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த இடத்துல ஃபிஃப்டி டேஸ் மூவிங் ஆவரேஜை டச் பண்ணியிருக்கு. அதே போல ஆர்எஸ்ஐல மிட் பாயிண்ட்டை டச் பண்ணியிருக்கு, மறுபடியும் இறக்கத்துல போயிருக்கு. அதே மாதிரி தான் இங்கேயும் ஒரு ஓவர் சோல்டு ஏரியாவுக்கு வந்தோடனே ஒரு டெம்பரரியா ஒரு புல் பேக் கிடைச்சிருக்கு. அதனால ஆர்எஸ்ஐயும் மிட் லைனுக்கு வந்திருக்கு. இதுவும் ஃபிஃப்டி டேஸ் மூவிங் ஆவரேஜை டச் பண்ணியிருக்கு. மோஸ்ட்லி இதை டச் பண்ணிட்டு மறுபடியும் இறங்குறதுக்கு தான் இருக்கு. அன்லெஸ் மார்க்கெட்ல நல்ல positive news Monday morning open ஆனோன்னே Trump இந்தியாவோட எங்களுக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடுச்சு, டேரிஃப் எல்லாம் நாங்கள் ஃபிளெக்சிபிள் ஆக்கிட்டோம் அப்படின்னு ஒரு மாதிரி நல்ல பாசிட்டிவ் நியூஸாக கொடுத்தாருன்னா நிஃப்டி மேலே பவுன்ஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்போ நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு லார்ஜ் கேப் கம்பெனியோட ஃபிஃப்டி கம்பெனிஸோட மூவ்மெண்ட்டை காட்டுது. அதே போல மிட் கேப் கம்பெனில என்ன நடக்குது, வாங்க மிட் கேப்போட சார்ட்டை பார்ப்போம். Nifty mid cap one fifty index, இது வீக்லி சார்ட். வீக்லி சார்ட்டை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர்ல அது இருந்த ஹையை தான் மறுபடியும் அது தொட்டு இருக்கு. இப்போ வீக்லி சார்ட்ல பாத்தீங்கன்னா மூணு மூவிங் ஆவரேஜுக்கு மேலதான் கேண்டில் இருக்கு. அதனால வீக்லில லாங் டேர்ம் இதுல பாத்தீங்கன்னா இன்னும் நிஃப்டி மிட் கேப் இன்னும் பாசிட்டிவ் ட்ரெண்ட்ல தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஆனா அதோட கேண்டில் பாத்தீங்களா, அது ஒரு வீக்னஸை காட்டுது. எங்கேயும் ஸ்ட்ராங் கிரீன் கேண்டில் இல்லை. அதே மாதிரி ஆர்எஸ்ஐலையும் அதோட ஸ்ட்ரென்த் குறைஞ்சிக்கிட்டே வருது, மொமெண்டம் குறையுது. இப்போ அதே Nifty mid cap one fifty இண்டெக்ஸோட டே சார்ட்டை பார்க்குறோம். இந்த ஹை கிட்ட தான் மறுபடியும் அது இருக்கு. இந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல்ல அது கொஞ்சம் தடுமாற்றம் அடையுது. ஏன்னா ஓவரால் மார்க்கெட் இதுக்கு சப்போர்ட் பண்ணல, அதனால கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர் தெரியுது. ஆனா ஃபிஃப்டி டேஸ் மூவிங் ஆவரேஜை இன்னும் கட் பண்ணல. ஆர்எஸ்ஐலையும் மிட்லைனை கட் பண்ணல. ஓவராலா இன்னும் நெகட்டிவ் சென்டிமெண்ட்டுக்குள்ள மிட் கேப் இண்டெக்ஸ் போகல. இப்போ ஸ்மால் கேப் இண்டெக்ஸை பார்ப்போம். இது நிஃப்டி ஃபிஃப்டி டூ ஃபிஃப்டி இண்டெக்ஸோட வீக்லி சார்ட். மிட் கேப் மாதிரி தான் இங்கேயும் அதோட ஹை கிட்ட தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஃபிஃப்டி டேஸ் மூவிங் ஆவரேஜுக்கு மேலே தான் இருக்கு. ஆர்எஸ்ஐ மிட் லைன்ல இருக்கு. ஆனா இங்கேயும் வீக்னஸ் தெரியுது. இங்க ஆல்ரெடி அதோட மொமெண்டம் ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு. எப்ப வேணா கீழே இறங்குற மாதிரி தான் ரெடி ரெடினஸ் காட்டிட்டு இருக்கு. அதே போலதான் அதோட ஒன் டே சார்ட்டை பார்த்தீங்கன்னா கிளியரா தெரியுது. அது ஆல்ரெடி ஃபிஃப்டி டேஸ் மூவிங் ஆவரேஜை பிரேக் பண்ணிடுச்சு. இங்க ஆர்எஸ்ஐலையும் மிட்லைனை பிரேக் பண்ணிடுச்சு. அப்படி பார்க்கும்போது Nifty fifty large cap, mid cap, small cap பார்க்கும்போது ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் தான் கம்பேரிட்டிவ்லி நெகட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ உங்ககிட்ட நிறைய ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க ரொம்ப காஷனா இருந்துக்குங்க. இது மார்க்கெட்ல இருக்க இண்டிசஸோட வீக்லி ஹீட் மேப். இதுல எந்த செக்டார்ஸ் அதிகமா இறங்கி இருக்குன்னு பார்ப்போம். இதுல முதல் இடத்துல இருக்கிறது பிஎஸ்சி யூட்டிலிட்டிஸ், அடுத்தது நிஃப்டி மீடியா, அடுத்தது பிஎஸ்சி பவர். பிஎஸ்சி யூட்டிலிட்டிஸ் அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல இறங்கியிருக்கு இந்த வாரம். நிஃப்டி மீடியா நாலு புள்ளி மூணு பர்சன்ட் இறங்கியிருக்கு. பிஎஸ்சி பவர் நாலு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இறங்கியிருக்கு இந்த வாரம். ஓவராலா இந்த வாரம் பாத்தீங்கன்னா எல்லா செக்டோரல் இண்டிசஸ்லயும் நெகட்டிவ் சென்டிமெண்ட்ல தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நெகட்டிவ் மார்க்கெட்ல பாசிட்டிவான நியூஸ் இருக்கா? அந்த பாசிட்டிவ் நியூஸை இப்போ பார்ப்போம். நிஃப்டி இண்டிசஸ்ல வீக்லில கெய்னர்ல யாரு இருக்கா? ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது நிஃப்டி பிஎஸ்யூ பேங்க். அது இந்த வாரம் மூணு புள்ளி ஏழு ஒன்று பர்சன்ட் ஏற்றத்துல இருக்கு. அடுத்தது நிஃப்டி கேபிட்டல் மார்க்கெட், அது ஒன்னு புள்ளி ஆறு பர்சன்ட் பாசிட்டிவ்ல இருக்கு. பிஎஸ்யூ பேங்க்ல மொத்தம் பன்னெண்டு ஸ்டாக் இருக்கு. அதுல ஒன்பது அட்வான்ஸ், மூணு டிக்ளைன். கேபிட்டல் மார்க்கெட்ல பதினஞ்சு கம்பெனிஸ் இருக்கு. அதுல அட்வான்சஸ்ல அஞ்சு கம்பெனியும் டிக்ளைன்ல பத்து இருக்கு. இங்க டிக்ளைன் அதிகமா இருக்கு. அதனாலதான் ஓவராலா அதால பர்ஃபார்ம் பண்ண முடியல. இதுவே பிஎஸ்யூ பேங்க்ல ஓவரால் அட்வான்சஸ் ஸ்டாக் ஒன்பது இருக்கனால அது ஓரளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இப்போ இந்த பிஎஸ்யூ பேங்க் உள்ள எந்த ஸ்டாக் இந்த இண்டெக்ஸை தூக்கி நிறுத்தி இருக்கு, அந்த ஸ்டாக்ஸை பார்க்கலாம். இப்போ பார்க்க போறது பிஎஸ்சி இண்டெக்ஸ்குள்ள இருக்கிற கம்பெனிஸ். எந்த கம்பெனிஸ்லாம் மந்த்லியில கெய்னர்ஸா இருக்கு? முதல்ல இந்தியன் பேங்க் பதினஞ்சு பர்சன்ட் இந்த மாசம் லாபம் கொடுத்துருக்கு. பேங்க் ஆஃப் இந்தியா பதினாலு பர்சன்ட் லாபம் கொடுத்துருக்கு. யூனியன் பேங்க் கிட்டத்தட்ட பன்னெண்டு பர்சன்ட் லாபம் கொடுத்துருக்கு. ஸோ இந்த மாதிரி பேங்க்ஸ், பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் மாசம் இந்த அளவுக்கு லாபம் கொடுத்துருக்கு. நார்மலா ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டா ஒரு வருஷத்துல தான் ஆறு பர்சன்ட் நமக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஆனா இந்த பங்குகள்லாம் ஒரு மாதத்திலேயே அதை விட டபுள் லாபம்லாம் கொடுத்துருக்கு. இந்த பங்குகள்லாம் உங்க போர்ட்போலியோல இருந்தா உங்களுக்கே நீங்க ஒரு சபாஷ் போட்டுக்குங்க. அடுத்தது கேபிட்டல் மார்க்கெட் இண்டெக்ஸ்ல டாப் கெய்னரா ரெண்டு ஸ்டாக் இருக்கு. ஒன்னு பிஎஸ்சி, ஒன்னு மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் எம்சிஎக்ஸ். இது ரெண்டும் பாத்தீங்கன்னா பிஎஸ்சி இந்த மாசம் இருபது பர்சன்ட் லாபம் கொடுத்துருக்கு, எம்சிஎக்ஸ் பதினஞ்சு பர்சன்ட் லாபம் கொடுத்துருக்கு. ஓகே, இப்போ பிஎஸ்சியோட சார்ட்டை பாக்குறோம். இது அதோட டே சார்ட். பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா ஒரு கரெக்ஷனுக்கு அப்புறம் நல்ல ஒரு புல்லிஷ் கேண்டில்ஸ் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஸ்ட்ராங் கிரீன் கேண்டலும் ஒரு ஹை வால்யூமும் கொடுத்துருக்கு. ஸோ இந்த பிஎஸ்சி ஸ்டாக் நல்ல மொமெண்டத்துல இருக்கு. இதோட இந்த ஸ்டாக்கோட ஏற்றம் இன்னும் தொடரும்ட்டு நான் நம்புறேன். இந்த ஸ்டாக் உங்ககிட்ட இருந்ததுன்னா சபாஷ். அடுத்தது இந்த எம்சிஎக்ஸ், இந்த ஸ்டாக் தான் நான் வாங்கினேன். நான் எதை வச்சு வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மூணு ஸ்ட்ராங் கிரீன் கேண்டலும் வால்யூமும் இன்க்ரீஸ் ஆயிருந்தது. அதனால தான் நான் இந்த இடத்துல என்ட்ரி கொடுத்தேன். அதுக்கப்புறம் வால்யூமும் குறைஞ்சிடுச்சு, அதோட மொமெண்டமும் குறைஞ்சிடுச்சு. நான் அதனால தான் இங்க ஒரு ஸ்ட்ரிக்ட் ஸ்டாப் லாஸ் போட்டு நான் இதை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு பார்த்தோம்னா ஸ்டாப் லாஸ் கீழே வந்துட்டு மறுபடியும் ஒரு ஸ்ட்ராங் கிரீன் கேண்டில் போட்டு தான் க்ளோஸ் ஆயிருக்கு. கொஞ்சம் வால்யூமும் டீசெண்டா நடந்திருக்கு. ஸோ ஸ்டில் நான் அதை ஹோல்ட் பண்ணிட்டு இதை அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கேன். ஒருவேளை ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சுன்னா இதை நான் விற்கிறதுக்கும் தயாராக தான் இருக்கேன். இப்போ நெகட்டிவ் நியூஸ் போயிடுவோம். நிஃப்டி இண்டிசஸ்ல எந்தெந்த இண்டெக்ஸ்லாம் ரொம்ப நெகட்டிவா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி media, Nifty India tourism, small cap quality fifty stocks இருக்கிற இண்டெக்ஸ். இந்த இண்டெக்ஸ்லாம் இத்தனை பர்சன்ட் இந்த வாரம் இறங்கியிருக்கு. இப்போ அட்வான்ஸ் டிக்ளைன் பார்த்தீங்கன்னா நிஃப்டி மீடியால மொத்தம் பத்து கம்பெனி இருக்கு. அதுல பத்துமே டிக்ளைன் ஆயிருக்கு. உங்ககிட்ட மீடியா ஸ்டாக்ஸ் எதனா இருந்தா நீங்க உஷாரா இருந்துக்குங்க. அடுத்தது இந்த ஸ்மால் கேப்ல பாத்தீங்கன்னா ஐம்பது கம்பெனி இருக்கு. அதுல நாற்பத்தி ஒண்ணு நெகட்டிவா இருக்கு. இதுலயும் நீங்க ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் இருந்ததுன்னா நீங்க கவனமா பாருங்க. அந்த ஸ்டாக்ஸ்ல எதெல்லாம் அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணுதோ பார்ஷியல் ப்ராஃபிட் புக் பண்றதா இல்ல கம்ப்ளீட் ப்ராஃபிட் புக் பண்றதா இல்ல லாஸ்ல இருந்தீங்கன்னா லாஸை புக் பண்ணிட்டு வெளியே வரதா, இதெல்லாம் நீங்க யோசிச்சு முடிவு பண்ணிக்கோங்க. இது நான் சொன்ன மாதிரி வீடியோ ஸ்டார்டிங்ல ஒரு பத்து ஷார்ப்பா ஃபால் ஆன ஸ்டாக்ஸை நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னேன்ல, அந்த ஸ்டாக்கை பத்தி இப்ப நம்ம பார்ப்போம். இது நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட்ல இந்த மாசம் பத்து ஸ்டாக்ஸ் ஹெவியா விழுந்திருக்கு. இதுல இந்த மொத ரெண்டு ஸ்டாக்கை நம்ம விட்டுடலாம், எஸ்கேஎஃப்பும் டாடா மோட்டார் பேசஞ்சரும். ஏன்னா இது டீமர்ஜ் ஆனதுனால இந்த பிரைஸ்ல கரெக்ஷன் ஆயிருக்கு, அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்னால இது இறங்குன மாதிரி காட்டியிருக்கு. ஸோ அந்த ரெண்டுத்தையும் விட்டுடுவோம். ஸோ இதுல டாப் லூசர்ல இருக்கிறது ரிலையன்ஸ் இன்ஃப்ரா, இந்த மாசம் இருபத்தி ஏழு பர்சன்ட் இறங்கியிருக்கு. டாடா இன்வெஸ்ட்மெண்ட் இருபத்தி ஒரு பர்சன்ட் இறங்கியிருக்கு. டிரான்ஸ்ஃபார்மர் அண்ட் ரெக்டிஃபயர் இருபது பர்சன்ட் இறங்கியிருக்கு. ஜிண்டால் ஸா இது ஒரு நல்ல கம்பெனி தான், இருபது பர்சன்ட் இறங்கியிருக்கு. இதோட தொடர்ச்சியா பார்த்தோம்னா கோஹென்ஸ் லைஃப் சயின்ஸ் இந்த மாசம் பதினெட்டு பர்சன்ட், நெட்வொர்க் டெக்னாலஜிஸ் பதினாறு பர்சன்ட், கெய்ன்ஸ் டெக்னாலஜி பதினாறு percent, blue jet health care பதினாறு பர்சன்ட், கான்கர்ட் பயோடெக் பதினாலு பர்சன்ட், பேட்டா இந்தியா பதிமூணு பர்சன்ட். இந்த ஸ்டாக்ஸ்லாம் ஷார்ப்பா ஃபால் ஆயிருக்கு. இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் உங்க போர்ட்ஃபோலியோட பெர்ஃபார்மன்ஸை ட்ராக் பண்ணி கீழே எடுத்துட்டு போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு இந்த ஜிண்டால் ஸ்டாக், இது ஒரு அருமையான கம்பெனி. இதை நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எனக்கு பொசிஷன் லாங் டேர்முக்கு எடுக்கிறதுக்கு நான் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப புல்லிஷா ஏற்றத்துல இருந்தது. அது போக நான் எனக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடைக்கல. பாருங்க, கிரீன்ல தான் அதோட ரிசல்ட்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கு. ஸோ அது நல்ல ரிசல்ட் கொடுக்க கொடுக்க அதோட ஏற்றம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. மார்க்கெட்ல மக்களும் அதை போட்டி போட்டு வாங்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல அதோட ஏர்னிங்ஸ் குறையுது. அப்போ மார்க்கெட்ல ஒரு கன்சாலிடேஷன் நடக்குது. இருந்தாலும் அடுத்த குவார்டர்ல அவங்க நல்லா கொடுப்பாங்கன்ட்டு ஒரு ஏற்றம் ஏறுது. ஆனா அடுத்த குவார்டர்லயும் நெகட்டிவ் ரிசல்ட் வந்தோடனே அது இறங்க ஆரம்பிக்குது. இந்த இடத்துல யாருன்னா ப்ராஃபிட் புக் பண்ணலைன்னா அவங்களோட ப்ராஃபிட்லாம் பேப்பர் ப்ராஃபிட்டா மறைஞ்சு போயிருக்கும். கிட்டத்தட்ட அது அந்த உச்சத்துல இருந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் இறங்கி இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா அந்த ஸ்டாக் இந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா யாருன்னா அக்யூமுலேட் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா அது நூத்தி அறுபது பர்சன்ட் லாபத்தை கொடுத்துருக்கு. ஸோ ஒரு பக்கம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஸ்டாக் நல்ல ஸ்டாக் தான். அதோட பினான்சியலை நம்ம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டே வரணும். ரிசல்ட் சரியா கொடுக்காத பட்சத்துல அதோட விலை இறங்கும் போது நம்ம கவனிச்சு எங்க வெளியேறணுமோ அப்போ அதை விட்டு வெளியேறிடணும். டாடா கம்பெனி ஒரு நல்ல கம்பெனி தான். அவங்களோட ஸ்டாக் டாடா இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன். இந்த ஸ்டாக்லயும் பாத்தீங்கன்னா ஒரு ஹை வாலட்டிலிட்டி வந்திருக்கு. திடீர்னு பிரைஸ் பாருங்க, எவ்வளவு சூப்பரான கேண்டில்ஸ் போட்டு இந்த இடத்துல இருந்தவங்களுக்குலாம் திடீர்னு ஒரு லாபத்தை கொடுத்துருக்கோம். ஆனா இந்த லாபத்தை பார்த்து யாருன்னா இங்க என்ட்ரி ஆயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு பெரிய நஷ்டத்தை கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் இப்போ அவங்களுக்கு நஷ்டம் ஆயிருக்கும். ஸோ எந்த ஸ்டாக்கா இருந்தாலும் எந்த கம்பெனியா இருந்தாலும் அது நமக்கு ஒரு வார்னிங் சிக்னல் கொடுக்கும் போது நம்ம அதுல இருந்து வெளியேறதுக்கு தயாரா இருக்கணும்ன்றதுதான் இந்த சார்ட் நமக்கு சொல்லுது. நேத்து நம்ம சேனல்ல ஒரு அருமையான வீடியோ போட்டிருந்தோம். எல்ஐசியோட போர்ட்ஃபோலியோ ரீபேலன்சிங்ல எந்தெந்த ஸ்டாக்லாம் உள்ள வந்திருக்கு, அதே போல ஃபாரின் போர்ட்ஃபோலியோவான மார்கன் ஸ்டான்லி அவங்களோட இந்தியா இண்டெக்ஸ்ல எதெல்லாம் புதுசா எடுத்துட்டு வந்திருக்காங்க, எந்த கம்பெனியெல்லாம் வெளியே எடுத்திருக்காங்க, இந்த இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோவை பாருங்க. எந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் டொமஸ்டிக் இன்வெஸ்டரும் ஃபாரின் இன்வெஸ்டரும் ஆட் பண்ணியிருக்காங்களோ அது உங்க போர்ட்ஃபோலியோல இருந்ததுன்னா நீங்க சந்தோஷப்பட்டுக்குங்க. நம்மளோட tamil stock buzz சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸ்க்கெல்லாம் லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.